ஹலோ வணக்கம். இல்லை என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சரி வாங்க ஒரு சின்ன டிப்ஸ் வீடியோ பார்த்துக்கலாம். அதாவது நம்ம ஃபேஸில் அங்கங்கே சின்ன சின்ன குட்டி குட்டி ஹேர் இருக்குங்க. ஒவ்வொருத்தருக்கு பார்த்தீங்கன்னா உதட்டு மேலே அங்கங்கே தேவையில்லாத அந்த ரோமங்கள் இருக்குங்க. அதெல்லாம் எப்படி வந்து நம்ம ரிமூவ் பண்ணலாம் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சுட்டு அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் அதுக்கு என்ன பார்த்துட்டீங்கன்னா குப்பைமேனி தாங்க. இது நம்ம கிடைக்காதுன்னே சொல்ல முடியாதுங்க. எல்லா இடத்துலையும் எல்லாத்துக்கும் கிடைக்கக்கூடிய ஒன்று குப்பைமேனி இலை, வேப்ப கொழுந்துங்க. அந்த சின்ன கொழுந்தா இருக்கு ஸ்டார்டிங்ல வந்து அந்த கொழுந்து. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா விரலி மஞ்சள். இந்த மூணையுமே நல்லா மாவு போல் அரைச்சிக்கலாங்க. அரைச்சி எடுத்துட்டு நம்ம டெய்லியும் நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடி அதை ஃபேஸில் எங்கெங்கே குட்டி குட்டியாக ஹேர் இருக்கோ அங்கேயே நம்ம அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக நமக்கு அதுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. அதுக்கு கொஞ்ச நாள் போக போக ஆட்டோமேட்டிக்காக இந்த ஹேர்லாம் அப்படியே ரிமூவ் ஆகி அது உதிர்ந்துருங்க. இப்போ ஒரு டைம்னாச்சும் ட்ரை பண்ணி பாருங்க. சரி ஓகேங்க. நம்ம சேனலில் வந்து கண்டிப்பாக நிறைய டிப்ஸ் வீடியோ தாங்க போட்டுட்ருக்கேன் ரெகுலராக. எல்லாமே கண்டிப்பாக போய் பாருங்க. சரி ஓகேங்க, இன்னொரு வீடியோவில்.